வணக்கம். சென்ற பதிவில் சீமான் அவர்கள் மீது தமிழக அரசு பதியப்பட்ட வழக்கை பற்றி பேசியிருந்தேன். அதாவது ஒரு சின்ன திருத்தம், அதாவது செக்ஷன் மாற்றி சொல்லிட்டேன். அதாவது அவர் மேல 353 BNS act போட்டிருக்காங்க. நான் 153ன்னு சொல்லியிருந்தேன். 153ல வந்து ஆயுள் தண்டனை, அதனால அவர் வந்து நான் பெயிலபிள் போட்டிருக்கீங்க, எப்படி கைது பண்ணாலும் விட்டீங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். ஆனா அவர் மீது போடப்பட்ட வழக்கு வந்து 353 353 BNS act. அது வந்து 2 வருஷம் தான் ஃபைன், எல்லாமே பெயிலபிள் தான். என்னடா நானே ஆச்சரியப்பட்டேன், இப்படி ஒரு நான் பெயிலபிள் செக்ஷன்ல போட்டுருவாங்களா சீமான் மேல, அவ்வளவு தைரியம் இருக்கா பார்த்தா செக்ஷன் தான் சரியாம, அதாவது இந்த போலீசார்கள் எதுவுமே சொல்லவும் மாட்டேன்றாங்க, செய்யவும் மாட்டேன்றாங்க. நம்ம காதுக்கு வந்த செய்தியை பேச வேண்டியதா இருக்கு. 353க்கு 153ன்னு சொல்லிட்டாங்க நம்ம கிட்ட. சோ அதனால அந்த பிழை தான். இப்ப என்னன்னா, ஒரு மைனர் பெண்ணை, மைனர் மாணவிய விபச்சாரத்தில் தள்ளி ஒரு கும்பல் தொழிலா பண்ணி அந்த பொண்ணை சீரழிச்சிருக்காங்க. இதை கண்டுபிடிச்சு கோயம்பேடு போலீசார், அனைத்து மகளிர் காவல் நிலையத்தினர் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க யாரு என்ன அப்படிங்கிறத பத்தி இப்ப நம்ம பேசுவோம். என்னன்னா, சில மாதங்களுக்கு முன் எப்போ நடந்த விஷயம் இப்பதான் வெளியே வருது. சென்னை கோயம்பேட்டில் உள்ள ஒரு தனியார் விடுதியில 15 வயது மதிக்கத்தக்க ஒரு மைனர் பெண்ணை வைத்து விபச்சாரம் நடத்துகிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வருது ரகசியமா. இன்னும் போலீஸ் ரைட் பண்றாங்க, எல்லாரும் பிடிக்கிறாங்க. 15 வயது பொண்ணை மீட்டெடுக்கிறாங்க. மீட்டெடுத்து நடவடிக்கை மேற்கொள்றாங்க. என்ன நடவடிக்கை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சென்னை நெசப்பாக்கத்தை சேர்ந்த இந்த சிறுமி, நெசப்பாக்கத்துல இந்த சிறுமி இருக்கு. இந்த நெசப்பாக்கத்துல அவங்க அப்பா வந்து இறந்துட்டாரு. அப்பா இறந்துட்ட உடனே அவங்க அம்மா இன்னொருத்தரோட போயிடுச்சு. அப்போ இந்த பொண்ணு, இந்த குழந்தை அனாதை ஆயிடுச்சு. ஏதோ ஒரு சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கு. இந்த சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கும்போது கார்த்திக் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன பண்றாரு, இந்த பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்றாரு. பாலியல் பலாத்காரம் பண்ணது மட்டும் இல்லாம தனது மனைவியுடன் சேர்ந்து, தன்னுடைய மனைவியுடன் சேர்ந்து அந்த பெண்ணை விபச்சாரத்தில் ஈடுபடுத்துறார். இதான் இப்போ பிரச்சனையே. நெசப்பாக்கத்தில் உள்ள 60 வயது உடைய பாரதி கண்ணன் அப்படிங்கிறவரு கோயம்பேட்டில் உள்ள ஒரு தனியார் விடுதியில இந்த பொண்ணை தூக்கின்னு போய் வைக்கிறார். சும்மா வைக்கிற, அடைச்சு வைக்கிறார். அடைச்சு வச்சு அங்க துன்புறுத்துறாரு. இவரும் பாலியல் வன்கொடுமை பண்றார்.
இந்த வன்கொடுமை பண்ணது மட்டும் இல்ல, இந்த பாரதி கண்ணன் என்ன பண்றாரு அப்படின்னா, சினிமா துணை நடிகர், இவர் வந்து சினிமாவில் ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்ட் இவர். அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னு பாருங்க. இவருடைய நண்பரான திருவள்ளூரை சேர்ந்த உளுந்தை ஊராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் துணைத் தலைவர் திமுக பிரமுகருமான ரமேஷ் அப்படிங்கிற கூட்டின்னு வந்து இந்த பெண்ணை பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்துறார். இந்த நாதாரியும் குழந்தைங்க கூட பார்க்காம இந்த திமுக பிரமுகர் ரமேஷ் அந்த பெண்ணை, அந்த குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு போறார். இதுதான் தொடர்ந்து யாராரே வச்சு பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் வராங்க. போலீஸ் வந்து பிடிக்கிறாங்க. பிடிக்கும் போது பிடிச்சு சோதனையிட்டு பொண்ணை மீட்டுறாங்க. மீட்டும் பொழுது அந்த சிறுமி கிட்ட போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க. அந்த சிறுமி கிட்ட போலீசார், மகளிர் போலீசார் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது இந்த பாரதி கண்ணன் பற்றிய தகவல் வருது. அதன் பிறகு திமுக பிரமுகர் ரமேஷ் பற்றியும் இந்த ரெண்டு பேரும் இந்த மாதிரிலாம் பிரச்சனை என்கிட்ட பண்ணாங்க, பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுது இந்த பொண்ணு. இன்னும் யாரெல்லாம் வராங்க பாருங்க. அதுக்கு அடுத்து இன்னும் அந்த பொண்ணு அனுபவிச்ச கொடுமைகள் அந்த போலீஸ்கிட்ட சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, இந்த எல்லாரும் அரெஸ்ட் பண்றாங்க இல்லையா போலீஸாரு, எல்லாரும் அரெஸ்ட் பண்ணும்போது யாரெல்லாம் அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா, 15 வயது சிறுமியை பலாத்காரம் செய்த ஆந்திராவை சேர்ந்த துணை நடிகை நாகம்மாள், அதன் பிறகு கே கே நகரை சேர்ந்த அஞ்சலி, பூங்கொடி, நாகராஜ், கார்த்திக், கார்த்திக்குடைய மனைவி ஐஸ்வர்யா, இவங்க எல்லாம் இந்த பொண்ணை விபச்சாரத்தில் தள்ளி மோசமான ஒரு செயலை ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இதனால இவங்க மேல விபச்சார வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. அதன் பிறகுதான் அந்த பொண்ணுகிட்ட வாக்குமூலம் கேட்டோன்னே இவங்க எல்லாம் பலாத்காரம் பண்ணாங்க அப்படிங்கிற சொன்னோன்னே பாரதி கண்ணனையும் திமுக பிரமுகர் ரமேஷ் மேலையும் pocso சட்டத்தில் வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. வழக்கு பதிவு பண்ண பிறகு இந்த அக்யூஸ்டனை பிடிக்க முடியல. ஸோ அதுக்கு ஒரு ஸ்பெஷல் டீம் போடுறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் ஸ்பெஷல் டீம் போட்டு அதிரடியா அந்த பாரதி கண்ணன் ரமேஷையும் தனிப்படையினர் கைது செய்கிறார்கள். அதுக்கப்புறம் தேடுதல் வேட்டையில் மாட்டின அக்யூஸ்டங்களை அரெஸ்ட் பண்ணி போக்சோல போட்டாங்க. இது வந்து சிறுமிகளை பலாத்காரம் செய்வது வாடிக்கையா போச்சு. இப்ப என்ன சட்டத்தை மாத்தினாலும் சட்ட திருத்தம் செய்தாலும் இந்த சிறுமிகளை பலாத்காரம் செய்வது, பாலியல் சீண்டல் செய்வது, பாலியல் பலாத்காரம் செய்வது என்பது இந்த நாட்டிலே பெருகிக் கொண்டே செல்கிறது. எல்லாரும் சொல்றோம் சட்டம் சரியில்லை, சட்டம் சரியில்லை அப்படின்னு. சட்டம்லாம் கரெக்டா தான் இருக்கு. சட்டத்தை கையாளும் அதிகாரிகள் சரியில்லை. புரியுதுங்களா? இப்ப இவங்களை பிடிச்சாங்க, போக்சோ உள்ள போட்டாங்க, மேக்சிமம் 3 மாசத்துல பெயில வந்துருவான். அதுக்கப்புறம் கேஸ் நடக்கும். அது என்ன நடக்கும், எப்படி விடுதலை ஆவானா உள்ள போனான்னு தெரியாது. 3 மாசத்துக்குள்ள கேஸை விசாரிச்சு சார்ஜ் ஷீட் போட்டு கரெக்டா அவனை உள்ள போட்டீங்கன்னா கதை முடிஞ்சு போச்சு. அநேகமா இந்த கேஸுக்கு வந்து ஆயுள் தண்டனையோ மரண தண்டனையோ ஏதோ வருது. மைனர் பெண்ணுங்களை பலாத்காரம் பண்ணா இப்ப புது சட்டம் எடுத்துன்னு வந்தாங்க சட்டமன்றத்தில். அந்த சட்டமன்றத்தை எடுத்து வந்து கரெக்ட், அதை நிறைவேற்ற வேண்டும். அதை நிறைவேற்ற கூடிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? காவல்துறை கிட்ட இருக்கு. காவல்துறை வந்து இதை வந்து கண்ணும் கருத்துமா பார்த்து தன்னுடைய பிள்ளைக்கு நேர்ந்ததாக நினைத்து இந்த குற்றவாளிகள் மீது உடனடியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து விட்னஸ் தயார் பண்ணி தூக்கி உள்ள போடணும். ஒவ்வொருத்தனா தூக்கி உள்ள போட்டாதான் ஓரளவுக்கு மக்களுக்கு போலீஸ் மேல ஒரு மரியாதை வரும், நீதிமன்றத்தின் மேல மரியாதை வரும், அரசு மேல மரியாதை வரும். கட்சி எந்த பாகுபாடும் இல்லாம அந்த ஆளு திமுக காரன் தெரிஞ்சு இருந்து கூட போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா உண்மையிலேயே நாம பாராட்டக்கூடிய விஷயம். சில நேரங்களில் போலீசார்கள் தவிர்த்து விடுகிறார்கள், வேற வழி இல்லை, அவங்க வேலையை காப்பாற்றிக்கணும்ல, அதான் பிரச்சனை, வேற ஒண்ணும் இல்லை. அவங்களுக்கும் மனைவி, மக்கள், கணவன், பிள்ளை இதெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் பார்க்கணும் இல்லையா? சொல்லுங்க. அவங்க பணிக்கு தான் வந்திருக்காங்களே தவிர அவங்க வாழ்க்கையே அர்ப்பணிக்க முடியாது. நாம புரிஞ்சுக்கணும், அதெல்லாம் வாழ்க்கையை அர்ப்பணிக்க முடியாது. ஆனா சட்டத்துக்கு உட்பட்டு மனசாட்சிக்கு உட்பட்டு காவல்துறை செயல்பட்டால் நிச்சயமாக ஏகப்பட்ட குற்றவாளிகள் உள்ளே இருப்பார்கள், குற்றங்கள் தவிர்க்கப்படும். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.